நடிகை குத்து ரம்யாவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காங்க பிரபல நடிகரோட மனைவி. யார் அந்த நடிகரோட மனைவி அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல கன்னட நடிகர் கணேஷோட மனைவியும் பாஜக நிர்வாகியுமான ஷில்பா தான் அவங்க. பிரபல கன்னட நடிகர் கணேஷோட மனைவி ஷில்பா படங்களை தயாரிச்சுட்டு வராங்க. கர்நாடகா பாஜக மகளிர் அணியோட துணை தலைவியாகவும் இருந்துட்டு வராங்க. இந்த நிலையில காங்கிரஸ் நிர்வாகியான நடிகை ரம்யாவை பேஸ்புக்ல விளாசி இருக்கிறாங்க ஷில்பா. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு விமர்சித்த ரம்யாவை ஷில்பா பேஸ்புக்ல போஸ்ட் போட்டு பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. மேடம் ரம்யா, நீங்க சோனியா மற்றும் ராகுலுக்கு செய்யும் சிறப்பான சேவையை தொடருங்க. ஆனா தயவு செய்து ராகுல் காந்தி போன்று பேசாதீங்க. நிர்பயா பலாத்கார விவகாரத்துல காங்கிரஸ் அரசு உரிய நடவடிக்கை எடுத்ததா கூறினீங்களே ரம்யா. ஆனா நிர்பயா விஷயத்துல நடவடிக்கை எடுக்காததால தான் டெல்லியில காங்கிரஸ் ஆட்சியை இழந்தது அப்படிங்கறது உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். உங்க கட்சி உறுப்பினர் ராஜராஜேஸ்வரி நகர் எம்எல்ஏ முனிரத்னாவோட ஆதரவாளர்கள் ஜேடிஎஸ் கட்சி பெண் கவுன்சிலரோட சேலையை பிடிச்சு இழுத்த போது எங்க இருந்தீங்க? உங்களோட கர்நாடகா முதல்வர் இருந்த இடத்துலதான் இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அந்த பெண் புகார் தெரிவித்ததும் அவரை கொலை செய்வேன் அப்படின்னு முனிரத்னா மிரட்டியது உண்மையா? முன்னதான முனிரத்னா உங்க கவுன்சிலர் காங்கிரஸ் கட்சி பெண் கவுன்சிலரையே தாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? முனிரத்னா பெண்களுக்கு தொல்லை கொடுக்கிறாரு அப்படின்னு ஆஷா சுரேஷ் புகாரும் அளிச்சிருக்காங்க. பெண்களோட செக்ஸ் விவகாரத்துல சிக்கிய அமைச்சர் மெட்டிக்கு எதிராக உங்க கட்சி என்ன நடவடிக்கை எடுத்தது மேடம்? உங்க கட்சியோட தலைவர் ஒரு பெண், அவருக்கு அமைச்சர்கள் இது போன்று இருந்தா சரியா? நாட்டை பற்றி பேசும் முன்பு உங்க கட்சியை பத்தி பேசுங்க. முதல்ல உங்க கட்சியில இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு அளிங்க, அதுக்கப்புறம் மற்றவர்களை கிண்டல் செய்யலாம். உங்க ஆட்சியில மத்திய அமைச்சரோட மனைவிக்கே பாதுகாப்பு இல்ல, அதனால் பெண்கள் பாதுகாப்புக்கு காங்கிரஸோட பங்களிப்பு குறித்து நாட்டுக்கே தெரியும். விவசாயிகளுக்கு பாஜக அரசு நிதி அளிக்கல அப்படின்னு கூறினீங்களே நீங்க. மத்திய அரசிடமிருந்து கர்நாடக அரசுக்கு ரூபாய் 28,750 கோடி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது நிதி அமைச்சக ஆவணங்கள்ல இருக்கு. அந்த பணம் எல்லாம் எங்க போச்சு மேடம்? மேடம், நீங்க ஆங்கிலத்துல நல்லா தான் பேசுறீங்க, ஆனா கர்நாடகா மக்களுக்கு உங்களோட போலியான அமெரிக்க உச்சரிப்பு புரியல அப்படின்னு விளாசிருக்காங்க ஷில்பா. இதே தொடர்ந்து நீங்க என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய Kalakkalcinemaவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.